Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விறுவிறுப்பான ஆக்ஷன் படம் கொடுக்க முயற்சித்திருக்கிறார் இயக்குனர் கௌதமன் கணபதி. கொடுத்திருக்கிறார் சரண்டர் படத்தை. அவர் எதிர்பார்த்த விறுவிறுப்பு ஃபாஸ்ட் ரிசல்ட் கிடைத்திருக்கிறதா? விமர்சனத்தை பார்ப்போம். போலீஸ், அரசியல்வாதி, தாதா இவர்களிடையே நடக்கும் டீலிங் தான் படம். இன்னும் 4 நாட்களே தேர்தலுக்கு இருக்கும் பட்சத்தில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யும் பொறுப்பை ரவுடி தாதா ஐஸ் ஃபேக்டரி நடத்தும் சுஜித்திடம் கொடுக்கிறார் அரசியல்வாதி. தேர்தலுக்கு முன்பு உரிமம் வாங்கி பாதுகாப்புக்கு வைத்திருக்கும் துப்பாக்கியை திருமழிசை காவல் நிலையத்தில் போலீஸ் ஆர்டர்படி சரண்டர் செய்கிறார் மன்சூர் அலிகான். துப்பாக்கியை பெற்றுக்கொண்டு அதற்கான ரசீதை மன்சூர் அலிகானிடம் கொடுத்து அனுப்புகிறார் போலீஸ் ஏட்டு லால். அதை டேபிளில் வைத்துவிட்டு அடுத்த அறைக்கு போய் வருகிறார் லால். ஆனால் திரும்பி வந்து பார்க்கும்போது துப்பாக்கி காணாமல் போய்விடுகிறது. அதே வேளையில் கனகு சுஜித் வாங்கிய பணம் விபத்து ஒன்றில் காணாமல் போய்விடுகிறது. ஒரு பக்கம் போலீஸ் ஏட்டு லாலுக்கு உதவியாக தொலைந்து போன துப்பாக்கியை தேடி அலைகிறார் ட்ரைனிங் எஸ்ஐ புகழேந்தி தர்ஷன். இன்னொரு பக்கம் தொலைந்து போன பணத்தை தேடி ரவுடி கனகு பல வழிகளில் அலைகிறார். அவனது கூட்டாளிகளும் அலையோ அலை என்று அலைகிறார்கள். இதற்கிடையில் ஏகப்பட்ட கொலை சண்டைகள். தேர்தல் நாள் நெருங்க நெருங்க அந்த நாளில் துப்பாக்கியை போலீஸ் திருப்பி தர வேண்டும் என்ற தேடுதல் ஒரு பக்கம், வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய பணம் கிடைக்க வேண்டும் என்கிற தவிப்பு ரவுடி கனகுவுக்கு. எல்லா கேரக்டர்களையுமே நடிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர். எமோஷனல், கோபம், பதற்றம், ஆக்ரோஷமான நடிப்பை லிமிட்டாக தந்திருக்கிறார் தர்ஷன். செகண்ட் ஹாஃபில் ஆக்ஷனில் கலக்குகிறார். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத சமூகம், தனது இயலாமை ஆகியவற்றால் பொங்கி அழுது வெடிக்கும் லால் சூப்பரான நடிப்பு. வித்தியாசமான வில்லன் கனகுவாக சுஜித் மற்ற வில்லன்களிலிருந்து மாறுபட்டு தெரிகிறார். நன்றாக நடித்திருக்கிறார். வில்லன் தம்பியாக நளினம் காட்டி நடித்திருக்கும் கௌசிக் நடிப்பு அபாரம். காமெடி ட்ராக்காக வந்து மெயின் கதையில் புகும் முனிஷ்காந்த் கடி என்றாலும் லேசாக சிரிப்பை உதிர்க்க வைக்கிறார். கேமரா மெய்யேந்திரன், எடிட்டர் வேணுகோபால், விகாஸ் பாடியாவின் இசை, ஆர்ட் டைரக்டர் மனோஜின் அரங்கமைப்பு அற்புதம். கதையில் கேரக்டர்களை இணைக்கும் விதத்தில் படு கிளவராக செய்திருக்கிறார் இயக்குனர். First half fast, second half நிறைய கதை சொல்கிறார்கள். ஹீரோயிசம் தான் படத்தை முடித்து வைக்கிறது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தர்ஷன் டம்மியாக தெரிந்தாலும் செகண்ட் ஹாஃபில் சேர்த்து வைத்து செய்துவிட்டார். சரண்டர் கவனிக்கத்தக்க படம்தான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.